ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ரசனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய சொர்ணாம்பிகை அம்பாசமீத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளை வணங்கி, என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து, உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. குரு பெயர்ச்சி ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சி. எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பயிற்சி எதுன்னு கேட்டிங்கன்னா, உண்மையிலேயே அது குரு பெயர்ச்சியாகத்தான் இருக்கும். எத்தனை பாவங்கள் செய்தாலுமே கூட, ரொம்ப கொடியவனாக இருந்தாலுமே கூட, தாய்க்கு பிறகு அவனை வந்து மன்னிச்சு ஒரு மனுஷனாக வளர்க்கக்கூடிய தகுதி ஒரு ஆசிரியருக்கு தான் இருக்குது, குருவுக்கு தான் இருக்குது. அதனால தான் ஒரு ஜாதகனை லக்னத்தையோ அல்லது சந்திரனையோ எத்தனை பாப கிரகங்கள் சூழ்ந்தாலும் அந்த சந்திரனையோ அல்லது லக்னத்தையோ குரு பார்ப்பாரேயானால் அந்த எல்லா தோஷத்தையும், அந்த ஜாதகனுடைய தோஷத்தெல்லாம் குரு வாங்கிட்டு அவனை சுத்தமானவராக மாற்றிடுவார். அவ்வளோ பெரிய தியாக மனப்பான்மை உடையவர், உயர்ந்த நல்ல பண்புகளை உடையவர் தான் குரு. அதனால தான் நான் எல்லா இடங்களிலும் சொல்வதுண்டு, உங்களுக்குன்னு ஒரு குரு இருக்கணும், ஒரு குருவை பின்பற்றுங்க. குரு இல்லாத பாடம் குப்பையிலே. அப்படி உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, குரு பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் பதினோராம் தேதி மதியம் ஒரு மணி இருபது நிமிடத்திற்கு குரு பகவானானவர் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி அடைகிறார். இந்த ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி அடைகின்ற போது மிதுன ராசி அவருக்கு குளிர்ந்த வீடாக அமைகிறது. சிறப்பான முறையில் பொதுவாகவே உபய லக்னங்களில் இருக்கக்கூடிய கிரகம் நீர் ராசியில் இருந்தால் எப்படி ஒரு குளுமையான தன்மையில் இருக்குமோ அதை போல் மன மகிழ்ச்சியாக இருக்கும். பெரிய பெரிய கோவில் கும்பாபிஷேகங்கள் எல்லாம் கூட உபய லக்னத்தில் வைக்கிறது தான் சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் உபய லக்னம் சிறப்பு. அப்போ குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி அடைகிறார். இப்போ குரு பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டாலே முதல்ல அங்கே நடக்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நிதி பற்றாக்குறை விலகும். மெயினாக பண பற்றாக்குறை, அது யாராக இருந்தாலும், ஒரு சாதாரண ஏழ்மையான குடும்பமாக இருந்தாலும், வறுமையில் வாடக்கூடிய குடும் குடும்பமாக இருந்தாலும், அல்லது சிறு தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும், சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, சின்ன சின்ன வியாபாரிகள், அதே போல் பெரிய அளவில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அப்போ யாராக இருந்தாலும், குடும்ப பெண்களாக இருந்தாலும், வேலைக்கு செல்லக்கூடியவர்களாக இருந்தாலும், அப்போ யாராக இருந்தாலும் இந்த ஃபண்டு டிமாண்ட் இது எல்லாருக்குமே பொதுவாக பன்னிரெண்டு ராசிக்குமே பண பற்றாக்குறை இருந்து வருகிறது. இப்போ இந்த குரு பெயர்ச்சி நடந்ததுன்னா டக்கு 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 டக்குன்னு உங்களுக்கு அடுத்து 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 பணம் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு இடம் விற்கணும்னு நினைக்கிறீங்க, நீங்கள் ஒரு ரேட் சொல்கிறீங்க, ரேட் படியில் ரொம்ப அடிமட்ட விலைக்கு கேட்குறாங்க. இந்த குரு பெயர்ச்சி அன்னைக்கு ஏதேனும் ஒரு சில பரிகாரங்கள் செய்வீர்களே ஆனால், வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால் உங்கள் ஜாதகத்தை கொண்டு அப்போ அந்த மாதிரியான தடைகள் எல்லாம் விலகும். வராத பணங்காசுகள் வந்து சேரும். எங்கேயா போய் பணங்காசு கொடுத்து ஏமாந்துட்டீங்க, பையன் பேருக்கு பண்ணிட்டேன், பொண்டாட்டி பேருக்கு பண்ணிட்டேன், ஏதோ ஒன்று இல்லை வெளியில் ஏதோ கொடுத்துட்டேன், கேட்டாங்க கொடுத்துட்டேன், ஹெல்ப்புன்னு கேட்டாங்க, அந்த மாதிரியெல்லாம் பணங்காசுகள் வராத பணங்காசுகள் இருக்குமே ஆனால் வராத பணங்காசுகள் வந்து சேரும். இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மெயினாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். ஒரு லோன் போட்டிருக்கீங்க, லோன் அமையல, லோன் கிடைக்கும். அதே போல் ஒரு வேலைக்காக காசு கொடுத்துருக்கீங்க, வேலை அமையும். அப்படி இல்லை ஒரு வீடு கட்டுறதுக்கு, ஒரு மனை வாங்குவதற்காக கொடுத்தீங்க, இல்லை உங்கள் மனையை விற்கிறதுக்காக கொடுத்தீங்க, அட்வான்ஸ் இன்னும் பண்ணலை, அதெல்லாம் அந்த தடைகள் எல்லாம் விலகி பணம் வருவதற்கான வழியை இந்த குரு ஏற்படுத்த போகிறார். இது ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது மங்கள யோகம். வீட்டில் எல்லா விதமான மங்கள நிகழ்ச்சிகளும் நடந்தேறும். அறுபதாம் கல்யாணம், எழுபதாம் கல்யாணம், எண்பதாம் கல்யாணம், திருமண யோகங்கள், குழந்தை பாக்கியம். நமக்கு தெரிஞ்ச எத்தனையோ தம்பதிகள் வெளிநாடுகளில் உள்நாடுகளில் குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ட்ரீட்மெண்ட்டோ அல்லது இயற்கையான முறையிலையோ அதெல்லாம் உங்கள் ரெண்டு பேருடைய ஜாதகமும் பார்க்கணும். உங்கள் ரெண்டு பேர் ஜாதகத்தையும் பார்த்து தான் அதை முடிவு செய்ய முடியும். அப்போ இயற்கையான முறையிலோ அல்லது செயற்கையான முறையிலோ ட்ரீட்மெண்ட்டில் கூட குழந்தை பாக்கியம், ஏன்னா குரு தான் முக்கியம், குழந்தை பாக்கியம் பெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். மெயினாக திருமண யோகங்கள், தடைப்பட்ட திருமணம், தள்ளி போன திருமணம், நாற்பது வயசாகி இன்னும் பொம்பளை பசங்களுக்கு திருமணம் நடக்காமல் இருப்பது, எல்லா கோவிலும் போயிட்டு வந்துட்டேன், எல்லா பரிகாரமும் பண்ணிட்டேன் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஆகையினால அந்த மாதிரி நாற்பது வயசு ஆகுது சாமி, என் பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, கண்டிப்பாக கல்யாணம் நடந்துருமா? உங்கள் பொண்ணுக்கு நாற்பத்தோரு வயசு ஆனாலும் கவலைப்படாதீங்க, ஜாதகம் எட்டுவாங்க, கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். அப்போ திருமணங்கள் நடைபெறும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளி போன திருமணம், வயோதிக திருமணங்கள், இந்த மாதிரியான திருமண யோகங்கள் கிடைக்கும். அதே போல் மெயினாக மனக்கசப்புகள், குடும்ப உறவுகள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த மனக்கசப்புகள் இருக்குமே ஆனால், மன வேற்றுமை இருக்குமே ஆனால் பிரிந்த உறவுகள்லாம் மீண்டும் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா குரு அப்படின்னு சொல்லிட்டாலே உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் தவறுகள் நடந்திருக்கோ, ரொம்ப நாள் நல்ல கிளைண்ட்டு சாமி நான் மிஸ் பண்ணிட்டேன், ஏன்னா வேணான்னு சொல்லிட்டாங்க, அது ஜாபாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், நல்ல கிளைண்ட்டை ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக எங்கள் அப்பா காலத்துலேருந்து நான் கட் கஷ்டப்பட்டு கட்டி காப்பாற்றி வச்சுருந்தேன் சாமி, திடீர்னு ஒருத்தர் வந்தான் கலகம் பண்ணா, என்னாலேருந்து நீங்கள் வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் மனசுக்கு, அந்த கிளைண்ட்லாம் மிஸ் ஆகும்போது. ஸோ இதெல்லாம் ஜாதக ரீதியாக பார்க்கும்போது தான் உங்களுக்கு தெரியும். அப்போ அந்த மாதிரியான கசப்புகள் இருக்குமேயானால் அவையெல்லாம் கூட விலகும். ஸோ பொதுவாக குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டாலே ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுது. சிங்கிள் லைனில் சொல்கிறேன், ஒரு வரியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுது அப்படின்னு உங்கள் தெய்வம் என் மனசில் சொல்லுது. வாருங்கள் நண்பர்களே, உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடுவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களே, குரு பெயர்ச்சி அற்புதமாக இருக்குது, சூப்பராக இருக்குது, கவலையே படாதீங்க. என்னெல்லாம் காத்திருக்கிறீங்களோ, அதாவது எவ்வளோ வடிவேல் சொல்கிற மாதிரி எவ்வளோ அடித்தாலும் தாங்க வேண்டாம் இவன் அப்படிங்கிற மாதிரி எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் சிரிச்சுட்டே பார்த்துக்கலாம், வாங்கினா பார்த்துக்கலாம், அதெல்லாம் பெரிய விஷயம் இல்லைண்ணே அப்படின்னு எதையும் யதார்த்தமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய சிம்மராசி அன்பர்களே, எதுக்கும் அசராத, எதுக்கும் அசைஞ்சு கொடுக்காத சிம்மராசி அன்பர்களே, எத்தனை எதிரிகள் வந்தாலும் ஊரே திரண்டு வந்தாலும் சிங்கிளாலாக ஹேண்டில் பண்ணக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சியால் அதிக நன்மை. சார், ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு, எட்டில் இருக்கக்கூடிய சனி, பதினொன்னில் இருக்கக்கூடிய குரு. எட்டில் சனி இருக்கிறாரு, அஷ்டம சனி ஆரம்பம். ஆனாலுமே கூட இந்த எட்டாம் மாதம் வரையிலும் சிம்ம ராசி அன்பர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக கவனமாக இருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆகஸ்ட் மாதம் வரையிலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக நடந்துக்கணும், நீங்கள் யாராக இருந்தாலும். ஏன்னா நமக்கு தெரிந்து உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நிறைய சிஎம்லாம் கூட நம்ம இப்போ பார்க்குறோம். ஒரு மூணு சிஎம் பார்த்துருக்குறோம் சிம்ம ராசி சிம்ம லக்னத்தில். ஏற்கனவே இருந்த ஜெயலலிதா அம்மையார் அவங்களும் சிம்ம ராசி சிம்ம லக்னம். அது போல் யாராக இருந்தாலும் இந்த எட்டாம் மாதம் வரையிலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். செப்டம்பர் மாதத்திலிருந்து ஐந்து மாதங்கள் நீங்கள் கொடி கட்டி பறக்கலாம், நினச்சது எல்லாம் நடக்கும். எப்பேற்பட்ட விஷயங்களையும் எப்பேற்பட்ட எதிரியும் தட்டி தூக்கலாம், துவம்சம் பண்ணலாம். அப்பேற்பட்ட ஒரு பேர் ஆற்றல், நல்ல ஒரு எனர்ஜி, ஒரு பவரான ஒரு ராசியாக சிம்ம ராசி அமைகிறது. அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சியால் நன்மை பெறக்கூடிய ராசியில் நீங்களும் இருக்கிறீர்கள்.
பதினோராவது வீட்டுக்கு லாபஸ்தானத்துக்கு வந்திருக்கக்கூடிய குரு பகவான் நிச்சயமா சூரியனுக்கு புதன் இருக்கக்கூடிய அந்த குரு இருக்கக்கூடிய வீடு யாருங்க? புதனுடையது. சூரியனும் புதனும் நெருங்கிய நண்பர்கள். சுக்கிரன் கூட இருப்பாரு, ஆனா சூரியன் சுக்கிரனை கண்டுக்க மாட்டார். கம்முனு போய் பாடிக்க மாட்டான் அப்படின்ட்டுவாரு. பக்கத்திலே உட்காந்துருப்பார் சுக்கிரன், அவர்கிட்ட பேச மாட்டாரு. இப்படி பின்னாடி இருக்கக்கூடிய புதன்கிட்ட பேசிட்டு போவார் அவர். அந்த அளவுக்கு குரு இருக்கக்கூடிய வீட்டு ஓனர் புதன் பகவானும் உங்க ராசி அதிபதி சூரியனும் நெருங்கிய நண்பர்கள். அதோடு மட்டுமல்ல, லாபஸ்தானத்திற்கு வந்திருக்கக்கூடிய குருவால் நிச்சயமா நீங்க இப்பதான் ஒரு நான் இப்பதான் சாமி நான் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றேன், நான் இப்பதான் ஒரு தொழில் ஆரம்பிக்கிறேன், நிறைய நாளாக முயற்சி பண்ணிட்டு வரேன். சிம்ம ராசி அன்பர்களே, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிருக்கலாம், அதுக்கான எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிருக்கலாம். ஆனால் தொடங்கக்கூடிய வாய்ப்பை இந்த அஷ்டம சனி வந்ததுக்கு அப்புறம் சித்திரை மாதம் தான் நீங்கள் ஆரம்பிப்பீங்க. உண்மையா இல்லையான்னு எனக்கு நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஆமா சாமின்னு தான் நீங்கள் சொல்ல முடியும். சிம்மராசி என்பர்களே, நீங்கள் எத்தனை வேலைகளை முயற்சி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வருமானத்துக்கு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி வச்சுருந்தாலுமே கூட அதை முழுமையாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்க முடியாது. இந்த அஷ்டம சனி ஆரம்பித்த பிறகுதான் அதையெல்லாம் உங்களால் ஸ்டார்ட் பண்ணியிருக்கவே முடியும். அப்போ நல்ல வேலை வாய்ப்பு, வருமானம், தொழில் அமைப்பு, வேலையில் சிறந்து விளங்குவது, வேலையில் ப்ரமோஷன் கிடைப்பது, வேலையில் இடமாற்றங்கள் ஊர் மாற்றங்கள் அமைவது, வெளிநாட்டு யோகங்கள் அமைவது, படிப்புக்காக வெளிநாட்டு செல்வது, வேலைக்காக வெளிநாடு செல்வது, திருமணம் முடிந்து வெளிநாடுகள் செல்வது போன்ற யோகங்கள். அதோடு மட்டுமல்ல, வெளிநாட்டில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, ஜாப் ஏற்கனவே ஆல்ரெடி இருக்கக்கூடியவங்க அவங்கெல்லாம் பர்மனெண்ட் விசா கிடைப்பது, பிஆர் அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா இந்த பிஆர் கிடைப்பது, அதில் ஏதேனும் சட்ட சிக்கல்கள் என்கொயரிகள் ஏதேனும் இருக்குமே ஆனால் அதெல்லாம் கிளியர் ஆகிறது. அதே போல் வேலை போயிடுத்து சாமி, வேலை போயிடுத்துங்க சாமி, ஒரு முக்கியமான விஷயம் இப்படி வந்து நான் தான் இந்த இந்த கம்பெனியில் பதினெட்டு வருஷம் இருந்தேன், பதினெட்டு வருஷமாக நான் இந்த கம்பெனியில் இருக்கிறேன், பத்து வருஷமாக இருக்கிறேன். நேற்று ஒரு அம்மா புதுசாக வந்தாங்க, நான் ஒரு சிஇஓ ரேங்க்கில் இருக்கேன், ஹையர் ரேங்க்கில் இருக்கேன், மாதம் எனக்கு பன்னெண்டு லட்ச ரூபா சம்பளம், இத்தனை கோடி ரூபாய் சம்பளம். திடீர்னு அவங்க சேர்மனுக்கு அவங்களுக்கும் எம்டிக்கும் ஒரு லிங்க் ஆகிடுச்சு. என் மேலே தேவையில்லாத ஒரு ரிப்போர்ட், என்னை வெளியே வேலையை எடுத்துட்டாங்க.
அதை போல் வேலையை இழந்திருப்பீர்களே ஆனால், நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், வேலையை இழந்தவர்களுக்கு மீண்டும் வேலை கிடைக்கும். உங்களுடைய உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பெனிஃபிட்ஸ் அதுவும் கிடைக்கும். அப்போ அது சார்ந்த ஏதேனும் வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் தீர்த்து வைக்க முடியும். கவலை வேண்டாம், மனக்கவலை வேண்டாம் சிம்மராசி அன்பர்களே. அப்போ வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகும், புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். குறிப்பாக வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால், அல்லது ஒரு கவர்மெண்ட் ஜாபாக இருக்கும், ஒரு டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகளாக இருக்கலாம். காவல்துறை அதிகாரிகள், டீச்சர்ஸு, ப்ரொஃபஸர்ஸு, இதெல்லாம் நம்ம நிறைய பார்க்குறோம். ஒரு விஏஓ அல்லது ஒரு எஸ்டிஓ, இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரி துறை ரீதியான நடவடிக்கைகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் கூட உங்களுக்கு ஒன்றுமே இல்லாமல் நீங்கள் ஜெயிக்கிற மாதிரி கூட நல்லது நடக்கக்கூடிய நல்ல நேரம் பிறந்திருக்கிறது. அப்போ வேலை சிறப்பாக இருக்கும், வருமானம் சிறப்பாக இருக்கும், பிஸ்னஸ் சிறப்பானதாக இருக்கும். குறிப்பாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். உங்களுக்கு இருந்து வரக்கூடிய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும் சிம்மராசி அன்பர்களே. ஏழில் இருக்கக்கூடிய ராகுவால் திருமணம் முடிந்து நீங்கள் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு, அல்லது வெளிநாட்டில் இருக்கீங்க, பொண்ணு அமையல, மாப்பிள்ளை அமையல, கண்டிப்பாக உங்களுக்கு வெளிநாட்டு மாப்பிள்ளை கிடைப்பாங்க. வெளிநாட்டு பொண்ணு நீங்கள் நினைக்கிற மாதிரி வெளிநாட்டு பொண்ணு மாப்பிள்ளை அமையும். அதே போல் வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகள், ஊர் விட்டு வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகள், இடமாற்றங்கள், பூர்வீகத்தை விட்டு வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம், கிரக அமைப்புகள் எல்லாம் அமைகிறது. வளர்ச்சி அதிகரிக்கும், குடும்பத்தில் வளர்ச்சி அதிகரிக்கும். காவல்துறை அதிகாரிகளுக்கு நல்ல பேர் புகழ் கைகூடும். அரசியலில் அரசியல் தலைவர்களுக்கு அரசியலில் நல்ல பதவிகள் கிடைக்கும். அரசியல் தலைவர்களுக்கு நல்ல பதவிகள் கிடைக்கும், ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும். அதே போல் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், சினிமா துறையெல்லாம் சிம்மராசிக்கு அற்புதமாக இருக்குது. உங்களுடைய உழைப்பும் வேர்வையும் வெற்றி பெறக்கூடிய தருணம். அப்போ சினிமா துறையை பொறுத்தவரையில் சிம்மராசிக்கு அதி அற்புதமாக உள்ளது.
திருமண யோகங்கள், குழந்தை பாக்கியம். குருன்னு சொல்லிட்டாலே ரெண்டு விஷயம், ஒன்று குழந்தை பாக்கியம், இன்னொன்று திருமணம். அப்போ இவை இரண்டுமே சிம்மராசிக்கு உண்டு. அப்போ இந்த குரு பெயர்ச்சியால் அதிக நன்மை பெறக்கூடிய ராசியாக சிம்ம ராசி அமைகிறது. அப்போ உங்களுக்கு உங்களுடைய கேள்வி என்ன, உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு என்ன நடக்கணும் என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் தீர்மானிக்கும். எனவே பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பது தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி.